ஹாய் மக்களே வணக்கம். Biggboss Season 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ரெட் கார்டு கொடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு பெரிய கொடூரமான ஒரு செயல் ஒன்று நடந்ததுங்க. அதை பற்றி தான் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ரெட் கார்டு சொன்ன உடனே அவர் வந்து பிரேக் விட்டு போயிட்டார் விஜய் சேதுபதி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அவங்கக்கிட்ட ஒரு அன்பாக பேசலைங்க. அன்பான்றதில் அட்லீஸ்ட் ஒரு ஃபீலே இல்லைங்க. பாவம் சரி நம்ம கூட இவ்வளோ நாள் இருந்த கண்டஸ்டன்ட்டு, ஸோ 1000 தப்பு பண்ணியிருக்கலாம், அதுக்கான தண்டனை வந்து கிடச்சிச்சு அவங்க ரெட் கார்டு மூலமாக. அட்லீஸ்ட் அவங்கள வந்து தேத்துறதுக்கோ ஒருத்தர் கூட ஆள் இல்லைங்க. அவங்க மட்டும் தனி மரமாக தான் நின்னாங்க. அவங்க சாரி சொல்கிற போது கூட யாரும் பெருசாக அதை திரும்பி மூஞ்ச திருப்பிட்டு வந்தாங்க. லிட்டரலாக மூஞ்ச திருப்பிட்டாங்க எல்லாரும் சேர்ந்துட்டு. இவ்வளோ ஒரு கேவலம் தப்பு பண்ணதுக்கு அவங்க தண்டனை கிடச்சிச்சு. ஸோ ஆனால் இவங்க வந்து அவங்க தெரியாமல் பண்ண தப்பு வந்து இங்கே தெரிஞ்சு தான் இந்த இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாமே பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் கமருதீனுக்காவது சரி பேசி ஓகே பாய்ன்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு போயிட்டு அங்கே நின்றுட்டுருக்குங்க. சரி யாராவது பாய் சொல்ல வருவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க பிக் பாஸ்னு. யாருமே எதுவுமே சொல்லலைங்க. உண்மையாக அதெல்லாம் வந்து கொடூரத்தின் உச்சந்தாங்க சொல்லணும். அந்த பொண்ணு மனசு வந்து அந்த நேரத்தில் எப்படிங்க பாதிக்கப்பட்டிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அது தப்பு பண்ணியிருக்கு இல்லைலாம் சொல்ல, இருந்தாலும் அதே தப்பு தான் நீங்களும் பண்ணுறீங்க. தப்பு பண்ணால் அப்போ நீங்களும் தப்பு தானே பண்ணிடுறீங்க. அப்போ அவங்கள மனசாட்சி இல்லாமல் கேட்குற ஒருத்தரும் உங்களுக்கும் மனசாட்சி இல்லை தானே? அப்போ நீங்கள் மட்டும் மனசாட்சி நடந்தீங்களா? உள்ள திவ்யா வந்து அந்த டைம்லேயும் அவங்க கிளம்புற நேரத்துல ஏய் வெளில போடி அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அவங்க மனசில் எவ்வளோ ஒரு வன்மத்தோடு இருந்திருக்காங்க பாருங்கள். ரெட் கார்டு கொடுத்தாச்சு, போக தான் போகிறாங்க. கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தது கூட ஏ போடி ஏதோ சொன்னது சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் போச்சு. ஒரு பெரிய இவங்க ஒரு ரொம்ப தியாகி மாதிரி பேசுவாங்க, இவங்க பண்ணது எல்லாமே கரெக்டுன்ற மாதிரி. திவ்யா அவங்க பண்ணது தான் தப்புன்ற மாதிரி. அந்த நேரத்தில் இந்த வக்ரம் விக்ரம் இருக்கான் பாருங்க. நிஜமாக அவன் மேலாம் எனக்கு அவன்லாம் வந்து மனசாட்சியில் மிருகத்தனமான ஆளுங்க. ஏன்னா இந்த நடந்த பாதி இஷ்யூக்கும் அவன் தாங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்டே. அவன் தான் அவ்வளோ வக்கரத்து உச்சத்தோடு இருக்கான். ஆரம்பத்துலன்னு சொல்லியிருக்கான், அவன் விக்ரம் இல்லை வக்கரம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நான் நேற்று வந்து அந்த பின்னாடி டோர் வந்து ஓப்பன் ஆச்சு, டோர் ஓப்பன் ஆச்சு, நீங்கள் கிளம்பலான்ற மாதிரி சொல்கிறாங்க. கடைசி டயத்தில் அந்த பொண்ணுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் உண்மையாகவே. அவனை அந்த அந்த ஜென்மம்லாம் வந்து என்ன ஜென்மம்னு தெரில. இந்த ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு கேரக்டருங்க, திவ்யாவும் சரி விக்ரமும் சரி. இவ்வளோ பெரிய அநீதி வந்து உண்மையாக ரொம்ப கொடூரங்க. அந்த பொண்ணோட மனநிலை எப்படிங்க இருந்திருக்கும் அந்த நேரத்தில் யோசிச்சு பாருங்கள். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.